குருவே சரணங் சாமி. அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கம் சாமி. ஓம் சத்குருவே சரணம். ஐயாவின் அருள் எல்லாருக்கும் நிறைவாகட்டும். குருபாதம் திருவடிகள் போற்றி போற்றி. சத்குரு பாதங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க, சத்குருநாதர் வாழ்க, என்றென்றும் இமை பொழுதும் எங்கள் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. குருவே சரணம். இன்னைக்கு திங்கட்கிழமைங்க சாமி. இன்னைக்கு நேரலையில் நம்மளோட திருப்பூர் கணக்கன்பதியிலிருந்து கூட்டு பிரார்த்தனையாக இன்னைக்கு நேரலையில் திங்கட்கிழமை நம்ம நேரலையில் பேச போகிறோம் சாமி. இன்னைக்கு ஐயாவுடைய அனுகிரகத்தால் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் நெட்டிச்சிபாளையம் சிங்கப்பூர் சிட்டிங்கிற இடத்துல ஐயாவுடைய ஆலயத்தை நிறுவி ஐயாவுடைய அனுகிரகத்தால் சீரும் சிறப்புமாக ஐயாவுடைய பணி சிறப்பாக நடைபெற்று வருகிறதுங்க சாமி. அதே மாதிரி ஐயாவுடைய பேரருள் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகணும்னு சொல்லி ஐயாவுடைய உத்தரவால் இந்த நேரலை கூட்டு பிரார்த்தனை தொடர்ந்து வாரத்துக்கு 3 முறை அல்லது 4 முறை தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை வைக்க போகிறோங்க சாமி. எல்லாருக்கும் இங்கே தொடர்ந்து இது வரைக்கும் 4 ஆண்டு காலங்களாக கூட்டு பிரார்த்தனை சிறப்பாக நடைபெற்றிருக்குதுங்க. அதே மாதிரி ஐயாவுடைய அனுகிரகங்கள் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி ஐயா கிட்ட வேண்டிக்கிறேங்க சாமி. எல்லாருக்காகவும் இந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஐயாவுடைய அனுகிரகங்கள் அனைவருக்கும் கிடைச்சி சீரும் சிறப்புமாக இருக்கணுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை, இன்னைக்கு அரை மணி நேரம் நேரலை தொடர்ந்து நம்ம 7 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் அரை மணி நேரம் மட்டும் தொடர்ந்து நம்ம இந்த நேரலை தொடர்பு கொள்ள போகிறோம். இன்னைக்கு நேரலையில் ஐயாவுடைய அனுகிரகங்கள், அவருடைய அற்புதங்கள், அவருடைய ஒவ்வொரு ஆற்றல்களையும் இன்னைக்கு உலகளாவிய இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு 75% இல்லை 110% இன்னைக்கு ஐயாவுடைய அனுகிரகங்கள். இன்னைக்கு அவங்க அங்கே போகலைன்னா கூட இன்னைக்கு ஆன்லைன் மூலமாக, செல்ஃபோன் மூலமாக இன்னைக்கு எல்லாம் பார்த்து ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க சாமி. அதே மாதிரி அடியேன் சிவபுஷ்பராஜ் அடியாருக்கும் அடியேன் சமர்ப்பணம். இந்த கூட்டு பிரார்த்தனையில் உங்களுடைய குறைநிறைகள்லாம் ஐயாவோட இடத்துல எல்லா சிறப்பாக மாற்றம் கொடுக்கணும்னு சொல்லி ஐயாவோட இடத்துலேருந்து நான் இந்த பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க சாமி. அதே மாதிரி ஐயாவுடைய அற்புதங்கள் எண்ணற்ற அளவில் ஒவ்வொரு நாளும் எல்லாருக்கும் நடந்துகிட்டே தான் இருக்குதுங்க. இன்னைக்கு யாருக்கும் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல சாமி இன்னைக்கு நேரடியாக காட்சி கொடுக்க முடியலனாலும் இன்னைக்கு அளவுலையும் சாமி நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அதில் கடுகளவு கூட மாற்றம் கிடையாதுங்க சாமி. இன்னைக்கு நேரலை தொடர்ந்து ஒரு நபராவது பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்காகவாது அந்த நேரலை தொடர்ந்து நம்ம பேச போகிறோம் சாமி. நீங்கள் எல்லாரும் ஐயாவுடைய ஆசீர்வாதங்களால் என்னைக்கும் சீரும் சிறப்புமாக இருக்கணும். ஐயாவுடைய அனுகிரகங்கள் இன்னைக்கு உலகளாகிலிருந்து இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி இந்த கூட்டு பிரார்த்தனையில நேரடியாக நம்மளோட திருப்பூர் கணக்கன்பதி ஆன்மீக சொந்தங்கள் எல்லாத்துக்கும் ஆத்மார்த்தமான வணக்கம். ஐயாவுடைய அந்த திருப்பூர் கணக்கன்பதி யூடியூப் சேனல் மூலமாக நேரலையில் பேசுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க சாமி. தொடர்ந்து நாம ஐயாவுடைய அனுகிரகங்களை பற்றி நேரலையில் நாம் தொடர்ந்து பேச போகிறோம். உங்களுக்காகவும் கூட்டு பிரார்த்தனை சிறப்பாக இந்த வாரம் திங்கட்கிழமை சிறப்பாக இந்த கூட்டு பிரார்த்தனை வைக்கிறேங்க. உங்களோட பேர்களையும் கமெண்ட் பண்ணுங்க சாமி, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஐயாவுடைய அற்புதங்கள், எனக்கு நடந்த அற்புதங்களை நான் சொல்ல ஆரம்பிச்சாவே கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் நிறைய சொல்லலாங்க. அதே மாதிரி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா முதல் அன்னதான பிரியர். பசியோடு யாரையுமே இது வரைக்கும் பசியோடு அனுப்பி வச்சதே கிடையாது. அதனால தான் அவருடைய கோட்பாடும் கொள்கைக்கு அடிப்படையில் தான் இன்னைக்கு வர்ற மக்கள் 24 மணி நேரமும் இன்னைக்கு அன்னதானம் நடக்குதுங்க சாமி. அதனால ஐயாவுடைய அற்புதங்கள் இன்னைக்கு உலகளாக இருந்து இன்னைக்கு ஐயா சிறப்பாக நடத்தி கொடுக்குறாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு அன்னதானம், அதாவது ஒரு ஆலயத்தில் அன்னதானம் நடக்குதுன்னா 10 பேர் சேர்ந்து அவங்களால இயன்ற அரிசி, பருப்பு, தானங்கள், காணிக்கை அது மாதிரி கொடுக்க கொடுக்க உங்களுடைய கர்ம வினைகளையும் ஐயா சரி செய்து கொடுக்குறாருங்க. அவர் வாழ்ந்துகிட்டு இருந்த காலங்கள்ல, அவர் உயிரோடு இருந்த காலங்கள், இன்னைக்கும் நம்ம சாமி நம்மளோட உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருங்க. அது கடுகளவும் மாற்றம் கிடையாதுங்க சாமி. ஐயா நம்மளோட இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் ஜோதி ஆகிறாரு, ஜோதி ஆகல, அது அப்பாற்பட்ட விஷயம். இன்னைக்கும் சாமி நம்மளோட இருக்கிறாரு. அதை மட்டும் என்னைக்குமே நினைச்சுக்குங்க. கட்டாயம் ஐயாவை நினைச்சு 2 நிமிஷம் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் குறையா இருக்குதோ அனுதினமும் உங்களுடைய குறைநிறைகளை நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய குறைநிறைகளை யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம். உங்களுடைய குறைநிறைகள் அடுத்தவர்கள் தீர்த்து வைக்க முடியாது. உங்களை இன்னைக்கு பார்த்து இன்னைக்கு பொறாமப்படுற அளவுக்கு தான் சாமி வச்சிருக்கிறாருங்க. அதனால நீங்க ஒவ்வொருத்தருமே யாரையும் குறையும் சொல்ல வேண்டாம். அவங்க குறை சொல்ற அளவுக்கு நாமளும் இருந்துக்க வேண்டாம். நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் ஆத்மார்த்தமா ஐயாவை அனுதினமும் நம்பி இருங்க. ஐயாவை நினைச்சு உங்களுக்கு ஒரு கஷ்டமா நேரா போங்க. ஐயாவோடைய பூஜை ரூம் இருக்கு. உங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஐயாவோடைய உருவப்படம் இருக்கும். அவர் முன்னாடி 2 தீபம் போட்டு கண்ணீரோட பகவான் கிட்ட நீங்க நேரடியா பேசுங்க. உங்க வீட்டுல ஒருத்தரா நினைச்சு நீங்க உங்களோட அப்பாவா, உங்களுடைய அப்பா அம்மாவா, உங்களை யாரெல்லாம் அவர் நினைக்கிறீங்களோ அப்படி நினைச்சு நீங்க அவர்கிட்ட உங்களுடைய குறை நிறைகளை அழுது அவர்கிட்ட புலம்பி அவர் பாதத்துல சமர்ப்பணம் செய்துங்க. நமக்கு கட்டாயம் ஐயா எல்லா வளங்களும் நலங்களும் கொடுத்து என்னைக்கும் சிறப்பா வச்சிருப்பாங்க சாமி. நேரலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை ஆன்மீக சொந்தங்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கங்க சாமி. குருவே சரணம். துளசியம்மா வணக்கம். குருவே சரணங்கம்மா. ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் சீரும் சிறப்புமா இருக்கணும்னு சொல்லி ஐயா கிட்ட இந்த நேரத்துல வேண்டிக்கிறேங்க சாமி. அதே மாதிரி ஜிங்க் விலாஸ் அம்மா ஐயா வணக்கம். விளாக்ஸுங்களா? ஜிங்க் விளாக்ஸ் வணக்கங்க சாமி. குருவே சரணங்க. சூர்யா ஐயா வணக்கம். குருவே சரணங்க ஐயா வணக்கம்.
வெற்றி செல்வன் ஐயா குருவே சரணங்க ஐயா. வெற்றி செல்வன் ஐயா குருவே சரணங்க ஐயா. ஐயா என்னைக்கும் சீரும் சிறப்புமா வச்சிருக்கட்டும் நம்ம வெற்றி செல்வன் ஐயா. குருவே சரணங்க ஐயா. ராஜா ஐயா வணக்கம். குருவே சரணங்க ஐயா. குருவே சரணம். ஓம் சத்குருவே சரணங்க ஐயா. ராஜா ஐயா வணக்கம். முரளி ஐயா வணக்கங்க ஐயா. குருவே சரணங்க ஐயா. முருகன் முருகன் சரணம், முருகா சரணம். முரளி ஐயா வணக்கம். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால தொடர்ந்து நம்ம நேரலையில இன்னைக்கு நம்ம வாரத்துக்கு 3 முறையாவது தொடர்ந்து நம்ம டெய்லியும் இரவு 7 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் 1 மணி நேரம் நேரலை நம்ம பேசுறதா இருந்தோம். இந்த நேரலையில தொடர்ந்து நமக்கும் இங்க ஆலயத்திலையும் வர்ற மக்களையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. அதனால நாம இன்னைக்கு அரை மணி நேரம் 7 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இன்னைக்கு நேரலை பேசிட்டு போலான்னு வந்திருக்குங்க சாமி. ஐயாவுடைய அற்புதங்கள், எண்ணற்ற நிகழ்வுகள் ஐயா சிறப்பாக வச்சிருக்கட்டும். வெற்றி செல்வன் ஐயா வணக்கம். வணக்கம். குருவே சரணங்க ஐயா. அதே மாதிரிங்க சாமி ஐயாவோடு அன்னதான பிரியர், அந்த அன்னதான பிரியர் எனக்கு நடந்த அற்புதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானும் என்னுடைய நண்பரும் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போயிட்டோம். கிட்டத்தட்ட ராமேஸ்வரம் போயிட்டுங்க சாமி. மத்தியானம் நல்ல ஒரு பசி. நாம் ஐயாவை நினச்சிட்டு எங்கே போனாலும் ஐயாவை வந்து ஐயா கிட்ட வேண்டிக்கோங்க. அன்னதானம் வந்து நான் வந்து எனக்கு வந்து அன்னதானம் எங்கேயோ ஒரு இடத்துல கிடைக்கணுங்க சாமி அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்குங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல ரொம்ப பசி, நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், சாமி இன்னைக்கு கட்டாயமாக அன்னதானம் நமக்கு ஐயா கொடுப்பான்னு நேராக ராமநாத சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டு அம்பாள் கிட்டே வேண்டிக்கிறேங்க. அம்பாள் சன்னிதானத்துலேருந்து கரெக்டாக வெளியே வரும்போது ஒரு 2 பேர் பேசிட்டு போகிறாங்க. அந்த நேராக போய் திரும்பினா அங்கே அன்னதான மண்டபம் இருக்குதுங்களாமா. அங்கே 8 மணிலேருந்தே அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாங்களாம், நம்ம போய் சாப்பிட்லான்னு சொல்லி உண்மையாக நடந்த விஷயம் சாமி. அப்படியே பேசிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐயா வந்து நமக்கே சொன்ன மாதிரி நேராக அப்படியே திரும்பி போனால் அன்னதானம் கிட்டத்தட்ட ஒரு 7-8வது ஆட்களாக நாங்கள் போகிறோம் 2 பேருமே. அருமையாக அந்த அன்னைக்கு வயிறார சாப்பிட வச்சாருங்க ஐயா. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் சாமி இதுவரைக்கும் உண்மையாக இன்னைக்கு வெளி உலகம் எப்படி உள்ளுலகம் எப்படிங்கிறத விட சாமியோடைய ஆன்மீக சொந்தங்கள் அவருடைய குழந்தைகள் நாம் எல்லாம் சாமி. அதனால் நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது சாமிக்கு தெரியுங்க. நமக்கு எதெல்லாம் உண்மையான கோரிக்கைகள் இருக்குதோ அதையெல்லாம் கட்டாயம் சீக்கிரம் ஐயா நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஐயாவுடைய அனுகிரகங்கள். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்தது, இன்னொரு அற்புதம். அது சம்பவம் சொல்லக்கூடாது சாமி, அற்புதம் நடந்துச்சுங்க. நான் என்னுடைய கூட இருக்கிற ஆன்மீக சொந்தங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ஐயா கிட்ட போன புதுசு ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா கூட போயிட்டு இருக்கும்போது, அதாவது ஐயாவை பார்க்க போகும்போது நம்ம கூட வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பசி. நான் இந்த அன்னதானத்தை மட்டும் பற்றி சொல்லிடுறேங்க. ரொம்ப அவங்களுக்கெல்லாம் பசி. அப்போ நான் சொல்கிறேன், சாமி கட்டாயம் நமக்கு சுட சுட அன்னதானம் கொடுப்பாங்க. அதாவது அங்கே அன்னதானம் போடுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் சாமி நம்ம அந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டாரு. ஐயா கட்டாயம் கூடிய விரைவில் அன்னதானம் கொடுப்பாரு. வாங்க, ஐயாவோட வீட்டில், ஐயாவோட வீடு இருக்கு பார்த்தீங்களா, கணக்கம்பட்டியில் ரோட்டு மேலே இருக்கு ஐயாவோட வீடு. நான் அவங்க கிட்டலாம் சொல்கிறேன், சாமி அங்கே ஐயா வீடு இருக்குது, அங்கே வந்து இப்போ தான் அன்னதானம் போடுறாங்க, அப்போல்லாம் வந்து அதிகமாக அன்னதானம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஐயாவோட வீட்டில் அன்னதானம்லாம் கிடையாது அந்த அளவுக்கு. ஆனால் அப்படியே அவங்க கிட்ட சொல்லிட்டு போகிறேன், சும்மானாச்சும் அவங்க வயிறு பசி ஆத்துறதுக்கோசரம், சாமி இது மாதிரி அங்கே அன்னதானம் வந்து நமக்கு தலவாழையில போட்டு சாப்பாடு சுட சுட தருவாங்க, நம்ம போய் சாப்பிட்டுக்கலாம் வாங்க, அவங்களாம் புதுசு. நான் அப்படி வந்து உண்மையாக ஒரு பொய் ஒன்று பேசி கூட்டிகிட்டு போகிறேங்க சாமி, இது உண்மையாக நடந்த விஷயம், பொய் பேசி கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா பசி அப்படியாவது சரி இங்கே தானே பக்கம் தான் நம்ம போய் சாப்பிட்டோங்கிறத ஒரு எனர்ஜியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக எல்லாரும் ஒரு 6 பேரும் வண்டியில் அப்படியே நேராக திண்டுக்கல் பைபாஸ் ரோடு போய் கணக்கம்பட்டி பைபாஸில் இறங்கி கீழே ஐயாவுடைய வீட்டுக்கு போகிறோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க சாமி, உண்மையாக நடந்த விஷயம். ஐயாவுடைய 11 கரெக்டாக 12 மணி பூஜை ஐயாவோட வீட்லேயும் நடக்குது. அந்த அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம். நாங்கள் எங்களுக்கு கவனம் இல்லை, அந்த மாதிரி நாங்கள் அந்த கவனம் இல்லாமல் தான் அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு போனோம். கரெக்டாக உண்மையாக ஐயாவுக்கு வந்து 2 தலவாழை இலை போட்டு ஐயாவோட வீட்டுக்குள்ளே அன்னதானம் போட்டு வச்சுருந்தாங்க. ஐயாவுக்கு படையல் போட்டு தீபாராதனை காட்டினாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெளியே சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது அங்கே ஒரு அம்மா, சாமி இருங்க சாப்பிட்டு போயிடலாம் எல்லாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் வந்து இவங்க கிட்ட ஒரு சும்மா சும்மா சொன்ன விஷயத்த சாமி உண்மையாலுமே மெய்யா அதை செய்து கொடுத்த தருணம் சாமி. அது மட்டும் கிடையாதுங்க, அங்கே எல்லாருமே பந்தியில் உட்காந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கூட இருந்த சாமிங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்துட்டோம். எல்லாத்துக்கும் அங்கே இருக்கிற தட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போவே தட்டு அவங்கள தட்டத்துல எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு சாமிக்குள்ள அந்த வீட்டுக்குள்ளே போட்ட அந்த 2 படையிலையும் கொண்டு வந்து எனக்கு ஒரு படையிலும் கூட இருந்த சாமிகளுக்கு ஒரு படையிலும் கொடுத்தாங்க. அது தலவாழையோடு அப்படியே கொண்டு வந்து வச்சு நமக்கு கொடுத்தது ஐயாவுடைய அற்புதம். அதில் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஐயா அந்த அற்புதத்தை பண்ணாருங்க சாமி. அதனால என்னைக்கும் ஐயா அன்னதானத்துக்கு குறைவில்லாமல் வச்சிருப்பாருங்க. அதே மாதிரி அன்னதான பிரியர் ஐயா, நீங்களும் தானமும் தர்மமும் எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, உங்களால் முடிஞ்ச அரிசி பருப்பு இது மாதிரி அன்னதானம் நடக்கிற ஆலயங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை கொண்டு போய் கொடுங்க. இதுதான் கொடுக்கணும் அதுதான் கொடுக்கணும் இல்லை, கட்டாயம் ஐயா எல்லா வளங்களும் நலங்களும் பண்ணி எல்லாம் சிறப்பாக எல்லாத்தையும் வச்சிருக்கணும் சாமி. அதனால தான் இந்த நேரலையில் கீழே உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்குறேன். நேரலையில் உங்களுக்கு பேசணும் விருப்பம் இருந்தால் 84 28 55 33 04 இந்த நம்பருக்கு நீங்கள் நேரலையில் தொடர்பு கொண்டு உங்களோட பேர்களை நீங்கள் பதிவு செய்யலாம் சாமி. வீராசாமி ஐயா வணக்கம், ரொம்ப நாள் ஆச்சுங்க ஐயா. குருவே சரணம், குருவே சரணங்க ஐயா. ஓம் ஸ்ரீ சத்குரு தவத்திரு பழனிசாமி சுவாமிகள் சரணம் சரணம் சரணம். குருவே சரணம், குருவே சரணம் ஐயா. நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் ஐயாவிட ஆசீர்வாதத்தால் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் சொல்லி ஐயா கிட்ட வேண்டிக்கிறேங்க. இதை விட இன்னொரு பெரிய அற்புதம் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க சாமி, என்னுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நான் மறந்துட்டேன். ஆனா மறக்க முடியாத நினைவுகள் நிறைய சாமி கொடுத்துருக்கிறாரு. அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு கண்ணு ரொம்பவுமே எல்லாத்துக்குமே முக்கியம். எல்லா உடம்புல இருக்கிற எல்லா பொருளும் முக்கியம்தான். ஆனா கண் பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியங்க சாமி. இதில் நடந்த விஷயம், என்னுடைய சின்ன வயசுல இருந்து நான் ஒரு 6வது படிக்கும் போதுல இருந்து கிட்டத்தட்ட இப்ப சமீபமா ஐயா கிட்ட போறதுக்கு முன்னாடி வரைக்கும் கண்ணாடி போட்டிருப்பேன். கண்ணாடி இல்லாம நான் பார்வை பார்க்க முடியாது, செல்போன் பார்க்க முடியாது, பேப்பர் எழுத முடியாது. அதே மாதிரி 6-7 மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா மயமயன்னு தெரியும், எழுத்து பூரா மயமயன்னு தெரியும். உண்மையா நடந்த விஷயம். இந்த செல்போன்ல அந்த குட்டியா வந்து கமாண்ட் கூட படிக்க முடியாது, அந்த மாதிரி மயமயன்னு தெரியுங்க. ஆனா ஒரு ஐயாவோட மிராக்கள், ஐயாவோட இடத்துல போயிட்டு இருக்க ஐயாவுடைய திருநீரும், ஐயா வந்து டெய்லி காலையில சூரியன் பார்க்கறத விட ஐயாவுடைய பார்வையை பார்த்து சாமி கும்பிடுவாங்க. கண்ணை மூடி சாமி கும்பிடுறத விட அவருடைய பார்வை நேரடியாக, அவருடைய பார்வையை அவருடைய உருவப்படத்துல இருந்து நேரடியாக அப்படியே உத்து 2 நிமிஷம் டெய்லி அப்படியே பார்க்கணுங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு இது வரைக்கும் இன்னைக்கு கண்ணாடி போடுறதே இல்லைங்க. கிட்டத்தட்ட கண்ணாடி போட்டு 4 வருஷம் ஆச்சுங்க சாமி. ஐயா அந்த கண்ணாடியை அறவே எடுத்துட்டாருங்க. என்னுடைய பழைய ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா பழைய ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நான் கண்ணாடி போட்டிருப்பேன். எதனால கண்ணாடி போட்டேங்கன்னா, ஒரு சின்ன டோர், அந்த டோரில் வந்து ஒரு ஓட்டை இருந்துச்சு. அந்த ஓட்டை அடைக்கிறதுக்காக ஃபெவிக்விக்குங்கிற அந்த கம் எடுத்து அமுத்துனோடனே டக்குன்னு இப்படி அமுத்துனோடனே அது கண்ணுக்குள்ளே போயிடுச்சு. கண்ணுக்குள்ளே போனோடனே பயங்கரமான ஒரு எரிச்சல். அப்போ நாங்கள் டாக்டர்கிட்ட போகவே இல்லை. ஏன்னா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி விட்டோன்னே அப்படியே மங்களாட்டம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க அது கண்ணாடி போட்டாகணும், ஆப்ரேஷன்லாம் எதுவுமே சொல்லிங்க. அப்போல்லாம் ஐயாவே நமக்கு தெரியாது. அப்போ கண்ணாடி போடணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ போட ஆரம்பிச்சது ஒரு 6-7 வருஷமாக கண்ணாடி தொடர்ந்து கண்ணாடி இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் கண்ணாடி இல்லை, அந்த மாதிரி ஆகி போச்சுங்க சாமி. ஆனால் அதெல்லாம் நினைக்கவே கிடையாது ஐயா இப்படி வந்து சரி பண்ணி கொடுப்பாருன்னு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கண்ணாடி போடுறதே கிடையாதுங்க சாமி. இதுதான் பெரிய அற்புதம் ஐயாவுடைய அனுகிரகங்கள். அவரை நம்பினவங்கள ஒரு நாள் கைவிட மாட்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்மளை தூத்துவார் தூட்டட்டும் போற்றுவார் போட்டுட்டும் நம்ம வழியில் நம்ம போயிட்டே இருக்கணுங்க. இன்னைக்கு 100 பேர் கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அதில் 2 பேர் தப்பாக பண்ணுவாங்க கமெண்ட். அதுக்கு நம்ம கவலையே படக்கூடாது. ஐயா சிறப்பாக அவரோட வழியில பயணம் செய்து கொண்டு போயிட்டு இருக்கிறார். இன்னைக்கு கூட சரி நம்ம நாளைக்கு லைவ் போட்டுக்கலாம் அப்படின்னு அமைதியாக உட்காந்துட்டுங்க. ஆனால் ஐயா வந்து அது விடவே கிடையாது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் சார்ஜ் கம்மியாக இருக்குது. ஐயா கிட்ட நினச்சேன் சரி விட்டுட்டேன். ஆனால் அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே எப்படியெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஐயா கிட்ட போய் நல்லா சாமி கும்பிட்டு திருநீர் மட்டும் எடுத்து வச்சுட்டு நேரடியாக இன்னைக்கு நம்ம, ஏன்னா நம்ம பேசுகிறத ஒரு 4 பேராவது அந்த அற்புதத்தை கேட்கறதுக்கு வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்காகவும் ஐயா என்னைக்கும் நிறைவாக வச்சிருப்பாருங்க சாமி. அன்னைக்கு ஒரு நாளும் ஐயா ஒரு குறையும் வைக்க மாட்டாருங்க சாமி. வணக்கம் சாமி.
ஹலோ
சாமி வணக்கம். குருவே சரணம் சாமி.
குருவே சரணம். எங்க இருக்கீங்கன்னா?
சாமி இன்னைக்கு வந்து நேரலையில தொடர்பு கொண்டு இருக்கிறவங்க நேரடியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்காகவும் ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சிருக்கிறோம். நம்ம நேரலையில தொடர்பு கொண்டிருக்கிற அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் இன்னைக்கு அரை மணி நேரம் நேரலை 7:30 வரைக்கும் நேரலை போடுறோம். இந்த நேரலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை ஆன்மீக சொந்தங்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கம், நன்றிங்க சாமி. தொடர்ந்து நம்ம தினமும் இரவு 7 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் நேரலை போடுறதா சொல்லியிருந்தோம். நம்ம ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கிறனால நம்ம தொடர்ந்து நேரலை போட முடியாது. இருந்தாலும் நம்ம ஐயா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த கூட்டு பிரார்த்தனை இந்த நேரலை நம்ம தொடர்பு கொண்டுட்டு இருக்கிறோம். ஐயா என்னைக்கும் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாக கொடுக்கணும்னு சொல்லி ஐயா கிட்ட வேண்டிக்கிறேங்க சாமி. நம்ம நேரலை பார்த்துட்டு இருக்கிற ஆன்மீக சொந்தங்கள் நீங்க தொடர்ந்து ஐயாவை நீங்க ஆத்மார்த்தமா நினைங்க. உங்களுடைய குறைநிலைகள் எக்கச்சக்கமா இருந்தாலும் ஐயா நினைச்சா எல்லாத்தையும் மாற்றம் செய்து கொடுக்க முடியும். நீங்க கேட்கலாம், எனக்கு இது வரைக்கும் ஒண்ணுமே நடக்கலைங்க சாமி அப்படின்னு எல்லாருமே சொல்ல முடியாது. 1-2 பேர் கட்டாயம் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். சாமி எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, சாமி எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுங்க சாமி அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன் நடக்கல, எதனால் நடக்கல அப்படின்னு பின்னணி நம்ம போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சாமி, நாம ஆலயத்துக்கு போய் நாம என்ன செய்யறோம் அதை நாம கூர்ந்து கவனிக்கிறோம். இதோ ஒரு அவசர அவசரமா இன்னைக்கு எல்லாத்துக்கும் வேலை இருக்குது, இல்லைன்னு இது இல்லவே இல்லைங்க. எல்லாருக்கும் வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். வாரத்துல ஒரு நாள் இல்லை நீங்க ஆலயத்துக்கு போகும்போதே ஆத்மார்த்தமா போகணும். உங்க செல்போன்லாம் சைலண்ட்ல போட்டு உங்க வீட்டு கவலையெல்லாம் கேட்டோட விட்டுருங்க. உங்களோட வீட்டு கவலை மனக்கவலை எல்லாம் கேட்டோட விட்டு ஐயாவே கதி, அவரே சரணாகதின்னு சொல்லி அந்த இடத்த மிதிச்சோன்னுமே வேற எந்த சிந்தனையும் வரக்கூடாது உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்க ஐயா கிட்ட ஆத்மார்த்தமா போகணும் முதல்ல. அதே மாதிரி அங்க போய் ஐயாவை மட்டும்தான் உங்களோட யோசனையில இருக்கணும். உங்க பக்கத்து வீட்டு பிரச்சனை, உங்க பக்கத்துல இருக்கிறவங்களோட பிரச்சனை எல்லாம் கேட்கவே வேண்டாங்க சாமி. அதனால நீங்க சாமிக்கு இதுதான் வாங்கிட்டு போகணும், அதுதான் வாங்கிட்டு போகணும், அதுல ஒரு ஆர்குமெண்ட் எதுவுமே வேண்டாம். உங்களால உங்களுக்கு மனசுக்குள்ள தோணும், அங்க இது வாங்கிட்டு போனோம்னா முடிஞ்ச ஒரு கை இப்படி பூ வாங்கிட்டு போனா கூட சாமி ஏத்துக்குவார். அதுவும் இல்லையா ரெண்டு கை எடுத்து கும்பிட்டு ஐயாவுடைய நேரடியா பாருங்க. ஐயா கட்டாயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுப்பாருங்க. நம்ம செய்ய வேண்டியது உள்ள போகும்போதே ஒரு நிலையாயிரணும். ஏன்னா நம்ம சாதாரண மனுஷங்கள், நம்ம எல்லா தவறுகளும் எல்லாமே இருக்கும் சாமி. அதெல்லாம் வெளியோட விட்டு மறந்து நீங்க உள்ள போகும்போது உங்களோட செல்லை சைலண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா முதல் தொந்தரவு கொடுக்கறது நம்மளுடைய மொபைல் ஃபோன் தான். அதனால அதே நீங்க வந்து சைலண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. உள்ள போகும்போதே உங்களுடைய மனசை ஒரு நிலையா வச்சுக்கோங்க. கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் சாமி கிட்ட சொல்லுங்க. கூட வந்துருக்கிறவங்க இதெல்லாம் யாருக்கிட்டையுமே நீங்க சொல்ல வேண்டாம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் திருமண தடை இருக்கட்டும், தொழில் தடை இருக்கட்டும், இன்னைக்கு உடல் ரீதியா மன ரீதியா இன்னைக்கு எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குதுங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு யாருமே கிடையாதுங்க சாமி. அதனால நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னைக்கு இதோட சொல்லி நான் நிறைவு செய்ய போறேன். நீங்க செய்ய வேண்டிய விஷயம் ஒரு நிலையா போங்க.
அமைதியா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்க யாருக்கிட்டையும் தொண தொணன்னு யாருக்கிட்டையுமே பேசாதீங்க. உங்க குறைய கட்டாயமா கூட இருக்கிறவங்க தீர்த்து வைக்கவே முடியாதுங்க சாமி. இன்னைக்கு எனக்கு சின்ன வயசா இருந்தாலும் ஐயா சின்ன சின்ன அனுபவங்களை கொடுத்துருக்காருங்க. அதோட தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம், ஆனா தெரியாத 1-2 மக்கள் இருக்கிறாங்க சாமி. அவங்களுக்காக தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறோம். அதனால நீங்க தொடர்ந்து ஐயா கிட்ட போகும்போது அமைதியா போங்க. செல்போன் சைலண்ட்ல போட்டுக்கோங்க. ஒரு நிலையா இருங்க. தயவு செய்து மௌனமா இருங்க. ஏன்னா ஒரு சித்தர்கள் வாழ்றாங்க, ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கு, ஒரு சித்தர்களுடைய ஆலயம் இருக்கு, இல்லை ஒரு சித்தர் வாழ்ந்துட்டு இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உயிரோடு இருக்கிற சித்தர்கள் கிட்ட இறந்து, அதாவது ஜோதியான சித்தர்கள் வான்வெளியா பயணம் செய்துட்டு இருப்பாங்க. வான்வெளியா பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க அவங்க கிட்ட பல ஆயிரம் சித்தர்கள் வந்து போயிட்டு வருவாங்க. அப்ப நீங்க இல்லாத விஷயங்கள் நம்ம பேசும்போது அவங்களுக்கு எல்லாமே என்ன ஆகும் தெரியுங்களா? அவங்களுடைய தியான நிலையை வந்து துண்டிக்கிறோம் நாம. அப்ப இந்த விஷயத்துக்கு நாம வந்து தடையாயிடவே கூடாது. அதை நல்லா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஐயா கட்டாயமா உண்மைதாங்க சாமி. வீராசாமி ஐயா உண்மைதானுங்க. ஐயா சொல்லியிருக்காங்க, உண்மைதான், அனுபவித்திருக்கிறேன். கட்டாயமாங்க சாமி. நீங்க அதனால இதை நீங்க தொடர்ந்து போகும்போது நீங்க அதை கடைபிடிங்க. எல்லாருமே கட்டாயம் நம்ம வாழ்வில் நல்ல மாற்றங்களை சாமி கொடுப்பாரு. நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஐயா கொடுப்பாருங்க. அந்த நம்பிக்கையோட நீங்க தொடர்ந்து உங்களுடைய வழிபாடுகளை செய்யுங்க. அதனால உங்களுடைய குறைநிறைகளை தயவு செய்து யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அது நாளைக்கு நமக்கே பெரிய ஒரு ஆபத்தாயிக்கும். அதனால ஆபத்துனா அதை வைத்து நாளைக்கு அவங்களே நமக்கு கூட நமக்கு எதிர்பார்க்கலாம், எதிர்ப்பா இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அனுபவங்கள் தான் இதெல்லாம். இன்னைக்கு ஐயா ஆலயம் ஆரம்பிக்கும் போது எத்தனையோ பேர் கூட இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எத்தனை பேரும் கூட இல்லை. ஏன்னா நல்லது கெட்டது எல்லாம் சாமிக்கு தெரியும். நான் இன்னைக்கு நான் தப்பு செய்தா கூட சாமி கட்டாயமா அதுக்குண்டான விஷயம் என்ன தண்டனை கொடுக்கறதுக்கு சாமி இருக்கிறார். என்ன தண்டிக்கிறதுக்கு யாரும் உங்களை நான் தண்டிக்கிறதுக்கு நானும் கிடையாது, பிறக்க கிடையாது. நாம செய்ய விஷயம் ஐயாக்கு உண்மையா அவருக்கு சேவை செய்கிறோம். நாமளும் சாதாரண மனுஷங்க தான். நாம அவர்கிட்ட எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறோம் அவர்கிட்ட இருக்கிறோம். மக்களுக்கு நாம் எந்த அளவுக்கு அவங்க நம்ம கிட்ட உண்மையா இருக்கிறாங்க, நாம அவங்க கிட்ட உண்மையா இருக்கிறோம். அதனால நீங்க யாருக்கிட்டையும் உங்களுடைய குறைநிறைகள் சொல்ல வேண்டாம். இதெல்லாம் சாமி சொல்லுவார். அவங்களுடைய குறைநிறைகளையும் நீங்க கேட்க வேண்டாம். அதனால நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் ஆத்மார்த்தம், ஆத்மார்த்தம், ஆத்மார்த்தம் சாமி. அதனால இந்த பதிவை இதோட நான் உங்ககிட்ட பேசி நீங்க இதை தொடர்ந்து கடைபிடிக்கும் போது ஐயா கட்டாயமா நமக்கு நன்மை செய்து கொடுப்பாரு. உங்களுடைய குறைநிறைகளை ஒரு 2 தீபம், மண் விளக்குல 2 தீபம் போடுங்க. ஐயாவை நினைச்சு ஆத்மார்த்தமா அந்த ஜோதி வடிவா இருந்து ஐயா நமக்கு வழிகள் காட்டுவாரு. நம்ம அவரோட வழியில சிறப்பா நம்ம பயணம் செய்யலாங்க சாமி. அதனால நீங்க என்னைக்கும் எல்லாரும் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் சீரும் சிறப்புமா இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாக கிடைக்கும் சொல்லி இந்த நான் பதிவை வந்து பேசி நிறைவு செய்யறேங்க சாமி.
இன்னைக்கு நேரலை பார்த்த அத்தனை ஆன்மீக சொந்தங்களுக்கும் எனது மனமார்ந்த ஆத்மார்த்தமான நன்றிகள் சாமி. உங்களுடைய குடும்பத்துல எத்தனை குறை நிறைகள் இருந்தாலும் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் மழை போல இருந்தாலும் பனி போல விலகி என்னைக்கும் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகணும்னு சொல்லி ஐயா எப்படி இருள் நீங்கி ஒளி கொடுக்குறாரோ அதே மாதிரி உங்களுடைய இல்லத்திலையும் உள்ளத்திலையும் இருள் நீங்கி எல்லாருக்கும் ஒளி கிடைக்கணும் சாமி. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் போனா திரும்ப வராது. அதனால நீங்க கட்டாயம் எது செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி செய்யுங்க. ஐயா கட்டாயம் நம்ம கூடயே வருவார். அது மாதிரி நிறைய பேர் கேட்கறது, கொடுத்த பணம் வெளியே கொடுத்த பணம் இன்னும் உள்ள எனக்கு வரமாட்டேங்குது சாமி, நான் வட்டிக்கு கூட கொடுக்கல, சும்மா கொடுத்த பணம் அது வரவே மாட்டேங்குது அப்படின்னு. அது எல்லாமே பணங்கிறது வந்து நம்மளுடைய கர்ம அடிப்படையில தான் பணம் விரயமாகுதுங்க. அதுக்குன்னு தொடர்ந்து பெரிய விரயங்கள்லாம் இருக்குது. அப்ப நாம பெரிய விரயமெல்லாம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும்னா அப்ப சுப செலவு செய்யணும். சுப செலவுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லாத மக்கள் இன்னைக்கும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்சது ஒரு மாசம் இல்லை வஸ்திர தானம் வாங்கி கொடுங்க, இல்லை தானிய தானம். இது தினசரி நாம் வந்து நேரடியில் சொல்றது தான். இந்த மாதிரி தானங்கள் உங்களால முடிஞ்சது அந்த தானம் தர்மங்களை செய்ய செய்ய உங்களுடைய விரய செலவுகள் அறவே வராதுங்க. அப்போ இந்த சின்ன சின்ன விரய செலவு, அதாவது நம்ம ஒரு கடைக்கு போவோங்க, 10 ரூபாய்க்கு தான் பொருள் வாங்கலாம்னு போவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 ரூபா எச்சா செலவாயிரும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விரய செலவு. அப்படி விரய செலவு ஆகுதுன்னா இந்த சுப செலவு பண்ணும்போது கட்டாய விரய செலவு தவிர்த்துருங்க. அதனால் நீங்கள் செய்ய முடிஞ்ச அளவுக்கு தானம் தர்மம் செய்யுங்க சாமி. கட்டாயம் ஐயா நம்மளுடைய கர்ம வினைகளை சரி செய்து கொடுப்பாருங்க. அவரோட வழியில நாம் என்னைக்கும் பயணம் செய்கிறோம். ஐயாவுடைய வழியில நாம் எல்லாம் தொடர்ந்து பயணம் செய்கிறோம். ஐயா கட்டாயம் நமக்கு துணையா இருப்பாருங்க. ஓம் குரு வாழ்க, குரு அடியார்கள் வாழ்க, குரு மக்கள் என்றென்றும் வாழ்க வாழ்கவே. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க, சத்குருநாதர் வாழ்க, என்றென்றும் இமை பொழுதும் எங்கள் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம் சாமி. புதுசாக பார்க்குற ஆன்மீக சொந்தங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருங்க. அந்த நம்பரை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய திருப்பூர் கணக்கன்பதிங்கிற ஒரு ஆன்மீக வாட்ஸ்அப் குழு இருக்குது. அதில் இணையாதவங்க அந்த நம்பரை ஹாய்னு மெசேஜ் போடுங்க, அதில் நான் உங்களை இணைச்சி வைக்கிறேன். இங்கே திருப்பூரில் நடக்கிற பூஜைகளும் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக வருங்க சாமி. ஐயாவுடைய அருளால் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். ஐயாவுடைய அருளால் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். ஐயாவுடைய அருளால் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குருவருளும் திருவருளும் எல்லாருக்கும் கிடைக்கும் சாமி. குருவே சரணம். இன்னைக்கு மட்டும் நேரலையை அரை மணி நேரத்தில் பேசி நிறைவு செய்துக்கிறேங்க. நாளைக்கு நேரலையை மறுபடியும் சந்திக்கலாம் சாமி. 7 மணிக்கு, நாளை இரவு 7 மணியிலிருந்து நம்ம தொடர்ந்து நேரலை பேச போகிறோங்க. நேரலை வந்த அத்தனை ஆன்மீக சொந்தங்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கம் சாமி. நன்றிங்க. குருவே சரணம் சாமி.